ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம்.
படம் வந்து பாத்தீங்கன்னா ரேஸ் பேஸ்டா அப்படிதான் இருந்துச்சு. படம் பார்க்கறது எப்படி?
இல்ல, ரொம்ப நல்லா இருந்தது.
இத்தனை வருஷம் வெயிட் பண்ணிருக்கீங்க.
2 இயர்ஸ்க்கு அப்புறம் இது நல்லா இருந்தது மூவி.
ஃபுல் கமர்ஷியல் நிறைய இருக்கா படத்துல? மெசேஜ் கொடுத்துருக்காங்க?
மெசேஜ் இருக்கு. கமர்ஷியல் நிறைய மாஸ் எலிமெண்ட்ஸ் யூஸ் பண்ணல, பட் ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே, மியூசிக்ஸ்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஃப்ரேம்லாம் பயங்கரம் ப்ரோ. ட்ரெய்லரில் பார்த்த மாதிரி ஃப்ரேம்லாம் பயங்கரமாக வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் பின்னிட்டாரு டேரக்டர். பயங்கரம் பயங்கரம். எல்லாரும் பார்க்கலாம்.
படம் பக்கா ப்ரோ. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பர்.
நல்லா இருக்கு படம். போய் எல்லாருமே ஃபேமிலியோட பார்க்கலாம்.
Nice nice.
கண்டுபிடிச்சிட்டாரு.
நல்லா படம் வேற லெவல் படம் இருக்கு. ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்கும். ஃபேமிலி படம் பார்க்கலாம். ஃபேமிலி எல்லாரும் பார்க்கலாம். ஃபேமிலியாக வந்தால் பார்க்கணும் படத்தை.
படம் ரொம்ப இதா இருக்குன்னாருங்களே.
எதா இருக்கு சார்? லாகா இருக்கு சார். ஃபேமிலியாக வந்து பார்க்குற படம். ஃபைட்டும் இருக்கும். ஃபேமிலியாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். கம்பல்சரி எல்லாமே ஃபேமிலியாக வந்து பாருங்க. வேற லெவல் படம். வில்லனு ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க ஜி. அதான், ஆனால் படம் நீங்கள் பார்த்தா தான் புரியும். வேற லெவலில் இருக்கும் படம்.
ட்விஸ்ட் எல்லாம் இருக்கா நல்லா?
படம் ஃபுல்லாகவே ட்விஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு ட்விஸ்ட் இல்லை, படம் ஃபுல்லாகவே ட்விஸ்ட் தான். அல்டிமேட்டாக
சூப்பராக இருக்கு. எல்லாமே பார்க்கலாம் ஃபுல்லாக அந்த மாதிரி இருந்தது. நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் மட்டும் தானே? தாண்டி நிறைய விஷயம் இருக்கா படத்துல?
ஆக்சுவலி ஆக்ஷன், சோஷியல் மெசேஜ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சாங், சவதிகா சாங் நல்லா இருந்துச்சு. செம்ம ஹை வைபாக இருந்தது அது. இல்லை, நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு என்ன கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. மாஸ் சீன்ஸ் சட்டிலாக இருந்துச்சு. கதைக்கு தேவையானதை அவங்க கொடுத்துருக்காங்க. தனியாக அதை தாண்டி ஹீரோவுக்கு நாங்கள் வைக்கிறோன்னு எதுவும் வைக்கல. கதையோடு ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சாங்ஸ் ஆக்சுவலி கம்மியாக தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். சவதிகா மட்டும்தான் ரொம்ப வைபாக இருந்துச்சு. அதை தாண்டி வைப் சாங் எதுவும் இல்லை.
சவதிகா விஷுவல்ஸ் வைஸ்ல எப்படி இருந்தது? தலை எப்படி டான்ஸ் ஆடி இருந்தாரு?
நான் கொஞ்சம் லேட்டாக தாங்க போனேன். பட் பாதி பார்த்த வரைக்கும் தலையை ரொம்ப நாள் கழிச்சு நம்ம அது வாடுறது பார்க்குறோம்ல, ரொம்ப அது ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணலாம். Thank you.
ஒரு படம் ஃபைட் சீன் ஃபுல்லாக ஹாலிவுட் லெவலில் இருந்தது. அப்புறம் விடாமுயற்சின்றது வந்து படம் டைட்டிலாக இருக்குது. சரி, இதில் தலை என்ன தான் விடாமுயற்சியாக பண்ணியிருக்காருன்னு ஒரு பார்க்குறதுக்கு ஒரு ஆர்வமாக இருந்தது. இதில் திரிஷாவை மீட்டெடுக்கிறது அவர் ஒரு போராடி லாஸ்ட்டில் கொண்டு வர விதம் நல்லா சிறப்பாக இருந்தது. அதே போல் நம்ம தலை சொன்ன மாதிரி தான் எல்லாரும் வாழ்க வாழ்கன்னு சொல்கிறோம். ரசிகர் எப்போ நீங்கள் வாழ போகிறீங்க? அவங்கவுங்க வாழ்க்கையில் எல்லாரும் ஒரு குறிக்கோளோட ஒரு விடாமுயற்சியோட வாழ்ந்து காட்டணும். அதுதான் நம்ம ரசிகர்களாக அவருக்கு கொடுக்குற இதுவாக இருக்கும்.
இப்போ வந்து கதைலாம் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தெரியும் இருக்கிற டெக்னாலஜி அதெல்லாம் காட்டும்போது கதைலாம் ஒன்றும் பார்க்குறது இல்லை. பிரம்மாண்டம் அந்த கதை ஸ்டோரியாக வரணுங்கிறது. நாங்கள் இப்போ அந்த காலத்தில் என்ன, இப்போ 90 கிட்ஸ் தான் நாங்களா தீனா படம் பார்க்கும்போது ரொம்ப ஆர்வமாக பார்த்தோம். அந்த வத்தி குச்சி பத்திக்காதடான்னு அது இன்னுமே ஓடிட்டு இருக்கோம். இப்போ கூட நாங்கள் எதிர்பார்க்குறது என்னென்னா அதே கெட்டப்பில் வருவாரான்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் இதை வந்து வேறு விதமாக காட்டி ஒரு ரேஞ்சு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவர் நடிப்புன்றது இல்லாமல் அந்த கார் ரேஸில் ஈடுபட்டிருக்காரு. ஏன்னா அவருக்குன்னு ஒரு இலக்கு.
ஃபர்ஸ்ட் பார்ட் ரொம்ப, ஐ மீன், அங்கே கடத்து கிட்னாப் மட்டும் தான் இருந்த மாதிரி இருந்தது. மற்றபடி நல்லா இருந்துச்சு ப்ரோ. சஸ்பென்ஸ் தான் ப்ரோ அங்கே இருந்தது, வேறு எதுவுமே அப்படின்ற மாதிரி இருந்தது. நல்லா இருந்துச்சு ப்ரோ. நான் படம் பார்க்கலாம். அவங்க வரவே இல்லை ப்ரோ பாதியில். தனி கேட்டாமல் ப்ரோ போட்டு இருந்தாங்க சைடில்.
படம் சூப்பராக மாசா இருந்தது.
எல்லாம் நல்லா இருந்துச்சு.
த்ரிஷா எப்படி பண்ணியிருந்தாங்க?
நல்லா பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
வேற லெவல்டா. தல மாஸ்னா. அண்ணா, த்ரிஷா எப்படி பண்ணியிருந்தாங்கண்ணா? வேற எல்லாருமே வேற லெவல்டா. படம் நல்லா இருக்கா?